84 லட்சம் ஜீவ வேதங்கள் இந்த உலகத்தில் பிரம்மனுடைய படைப்பிலே 84 லட்சம் ஜீவ வேதங்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கு. பிரபஞ்ச உற்பத்தியே 84 லட்சத்துக்கு மேல கிடையாதுன்னு. ஆனால் இதுல ஒரு மிகப்பெரிய கூற்று என்ன தெரியுமா? பிரம்மனை சிறை வைத்து விட்டு முருகப்பெருமான் படைத்தார். எத்தனையோ வகையான தாவர வகையிலே எத்தனையோ வகை, பறவை வகையிலே எத்தனையோ வகை, மனிதர்கள் வகையிலே எத்தனையோ வகை, இப்படி ஆக இந்த கணக்கெல்லாம் இந்த 84 லட்சம் ஜீவ வேதங்களே அடங்கலையே. இந்த கணக்கை எந்த கணக்குல சேர்க்கிறது?
ஆ.
வேண்டாம் தம்பி மணிவண்ணா, பிரபஞ்ச உற்பத்தி சொல்லுது கொக்கு சிக்கல் போட்டோம்னா தப்ப முடியாத ஒரு உலை. இதெல்லாம் முரட்டு கணக்கு. இந்த கணக்குக்கு 84 லட்சம் ஜீவ வேதத்திற்கு சம்பந்தம் உண்டா இல்லையா? இல்லாமல் இந்த உலகத்திலே அதுவும் முதன்மை இடத்தை பிடித்திருக்கின்றது. எல்லா பறவைகளும் முட்டையிட்டு குஞ்சு பறிக்கக்கூடிய நிலை உண்டு. முருகன் படைப்பிலே பறவை குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய நிலையும் உண்டு. இருக்கா இல்லையா? குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய பறவை என்ன பறவையா இருக்குல்ல? இது பிரம்மன் படைப்பு அல்ல, இது முருகன் படைத்தது. கருத்துவாரம் என்று சொல்லக்கூடிய இமயமலை அடிவாரத்திலே பிரம்மனை சிறை வைத்து விட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமான் பிரம்ம பதவியில இருந்து படைக்கின்றார். பீஜாச்சர மந்திரத்தை தொடுத்து. அப்ப இந்த மாதிரி பறவைகள் வித்தியாசம், அதாவது பிரம்மனுக்கு நமக்கு வித்தியாசம் வேணும் அப்படிங்கிற தன்மையோடு வித்தியாசம் வித்தியாசம். எல்லா காய்கறிகளும் பாருங்க, ஆக பூமியை நோக்கி தான் காக்கி. ஆக பச்சை மிளகாயி, வெண்டைக்காய், கொத்தவரங்காய், இது மூணு பாருங்க வானத்தை நோக்கி இருக்கும். பூமியை நோக்கி இருக்குமா? ஆஹா, நீங்க சொல்றது குண்டு மிளகாய் கீழே தொங்கு, குச்சி மிளகாய் என்ன செய்யும்? நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்லிடுவேன். புரியுதுங்களா? அப்ப வித்தியாசமான, அப்ப இந்த கணக்குகள் எங்க போய் அடக்கப்படுது? அப்ப முருகனுடைய கணக்குன்னு படைப்புக்குன்னு ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? அப்ப 84 லட்சம் ஜீவ வேதங்கள் தான் பிரபஞ்ச உற்பத்தியில போட்டிருக்கணும். முருகன் படைப்பிலே வரக்கூடிய இத்தனை பறவைகள், இத்தனை காய்கறிகள், இத்தனை பாலூட்டிகள், இத்தனை மனிதர்கள், இதெல்லாம் எந்த கணக்கு? அதாவது அண்ணன் கேட்டிருக்காரு, குதிரை
தரையில படுக்குமா படுக்காதா?
உலகத்திலே வந்து, ஆமா அண்ணன் முத்தப்பான ரசிகர்களா கொஞ்சம் கொக்கச்சிக்கலா தான் இருப்பீங்க. நான் அதை விட பெரிய இடிய பிச்சுக்கள், அது ஒரு இருக்கட்டும். இதுல என்ன அப்படின்னா நல்ல நியாயமான கேள்வி, குதிரை தரையிலே படுக்குமா படுக்காதா? இயற்கை படுக்காது. குதிரை படுத்து தூங்குனதா சரித்திரம் கிடையாது. தரையில வந்து படுத்து தூங்குனதா சரித்திரம் கிடையாது. இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனா படுத்து தூங்கும்னு சொல்றேன்.
படுத்து தூங்காதுங்கிறது நீதி. இது வரலாற்று சான்று. ஆனா படுத்து தூங்கும். இதுக்கு ஏதாவது சான்று கொடுக்க முடியுமா? அங்க கொடுங்க பார்ப்போம். படுத்து தூங்காது என்பது நியதி. சாமி சத்தியமா தரையில வந்து படுக்காது. அப்படி கிடந்து பிறண்டு எந்திரிச்சிடும் உடனே. அந்த மேல்வழியை போக்குறதுக்காகத்தான் அது அப்படி பிறண்டு எந்திரிக்கிறது. உறக்கம் என்று வருகின்ற பொழுது நின்றுகிட்டு தான் தூங்கும், தரையில படுத்து தூங்காது. ஆனா நான் சொல்றேன் படுத்து தூங்கும்.
எப்படி
சான்று அங்கிருந்து வருதான்னு பார்ப்போம். ஆகையினாலே அவர் எப்படி கேட்டாரு? தரையில படுத்து தூங்குமான்னு தான் கேட்டாரு. நான் தூங்காதுன்ட்டேன். தரையில தான் படுத்து தூங்கும்னு சொன்னா ஒண்ணு அந்த குதிரைக்கு சீக்கு வந்திருக்கணும். சீக்கு வந்ததுதான் படுத்த படுக்கையா எந்திரிக்காம கிடக்கக்கூடியது. ஆனால் இயற்கையின் சீற்றத்தால் தரையிலே படுத்து தூங்காது குதிரை. ஆனால் படுத்து தூங்கும் இருக்கட்டும் அப்படியே. ஆகையினாலே
யோசிக்கிட்டே இருங்க. ரெண்டு பாட்டு பாடணும்னு வழக்கம்.
ஆக அற்புதமான இந்த இடம், இடத்தினுடைய அழகை வர்ணிக்க வேண்டும். ஆக இருப்பினும் கூட முருகன் குடிகொண்டு இருக்கின்றானே. காலதாமதம் காரியக்கேடு என்று சொன்னார்களே. நாம் வந்து வளராகிவிட்டது. கழகத்துக்குண்டான காரண காரியங்கள் ஏதாவது இந்த குறிஞ்சி வனத்துக்குள்ளே ஆள் நடமாட்டம் சப்தம் ஏதாவது செவிகளுக்கு கேட்கின்றதா? சப்தம்
சோ
என்ன ஒரு அற்புதமான காணம்! இப்பேற்பட்ட காணத்தை இந்த வட்டாரத்திலே கொஞ்ச நாளாவே காணுமே. ஒருவேளை பெண் உர்வசி படைத்த பெண்மகள் போல் தெரிகின்றாளே.
ஆமா.
யார் அந்த பெண்மகள்? எதற்காக ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கூவுகின்ற என்று பார்க்கின்ற பொழுது சோ என்றாலே வா என்று பொருள் அல்லவா? யாரை வா என்று அழைக்கின்றார்? கந்தனை இங்கு வா, கடம்பனை இங்கு வா, கார்த்திகேயனை இங்கு வா என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாளே. இந்த கோகிலவாணி சுந்தர வழியாகத்தான் இருக்க வேண்டும். முருகனுக்காக கருந்தனை சிந்தனை நேர திரைகளை விதைத்து கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாளே. இந்த கோகிலவாணி சுந்தர வழியாகத்தான் இருக்க வேண்டும். இவளை எப்படி வர்ணிக்க வேண்டும்? முதலில் இந்த சபையை அலங்காரம் செய்ய வேண்டும். சபை அலங்கார பாடலாக பூ மாலையில் ஒரு மல்லிகையாக தொடுத்து வைத்து பார்க்கலாம். சுதி நாலரை தானா? நாலரை. இந்த சபையை எப்படி வர்ணிக்க வேண்டும் தெரியுமா? சபை அலங்கார பாடலாக தமிழ் மரபு குன்றாமல் பூமாலை கொடுத்து இந்த சபையை முதலிலே வர்ணிக்க வேண்டும், வரவேற்க வேண்டும். எப்படி? பூமாலை பூமல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேந்துரை இதழ்களிலோரம் செந்தேன் ஆயிரம் நினைவுகளோடும் சிந்தும் தேந்துரை இதழ்களிலோரம் செந்தேன் ஆயிரம் நினைவுகளோடு கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
விருந்தோ கொடுத்தால் விழுந்தாள் மடியில் விருந்தோ கொடுத்தால்
கொடுத்தால் விழுந்தாள் மடியில்.
பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்
மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம்.
இளமை அழகின் இயற்கை வடிவோ
இளமை அழகில் இயற்கை வடிவோ.
இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில்
ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேன் உந்த வீடு தேடி நின்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. காலதாமதம் காரிய கேட்டு சொன்னார்களே. ஆக சுந்தரவல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாளே. ஆக இப்பேற்பட்ட சுந்தரவல்லியை தானே வர்ணிக்க வேண்டும். எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும், எதை கொண்டு வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, ஆக குறிஞ்சி நிலத்திலே குலக்கடவுள் முருகனுக்காக ஆளும் சோ என்ற பறவைகளை விரட்டிக் கொண்டு இருக்கின்றாளே, அன்னவளை தான் ஆக வரவேற்க வேண்டும், வாழ்த்துரை கொடுக்க வேண்டும். எப்படி, எதை கொண்டு, ஏன் இங்கு வந்தார்? ஆன்மீக வழிகளிலேயாக முருகனுக்காக துதிபாடிக் கொண்டு இருக்கின்றாளே சுந்தரவல்லி, இவளை தானே வர்ணிக்க வேண்டும். எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, இடமோ அற்புதமான இடம், வேள்விமலை சாரல். வேள்வி என்பது யாகம், யாகத்தை செய்பவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் நடமாடிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே ஆலோலம் சோ என்று ஆன்மீக வழிகளிலே பறவைகளை விரட்டிக் கொண்டு முருகனுக்காக துதிபாடிக் கொண்டு இருக்கின்றார். அன்னவளை தான் வர்ணிக்க வேண்டும். எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, இவள் இருக்கக்கூடிய இடம், இவளை பூலோகத்திலே வைப்பதை விட உயர்ந்த இடத்திலே வைத்தால் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, அஞ்சரை
இங்கு சிறந்த முறையில் கழகப்பணியாக அடித்துக் கொண்டிருக்கும் ரவிபிரசாத் அண்ணன் அவர்களுக்கு வெள்ளைச்சாமி பப்புன் முத்தப்பா ரசிகர் மன்றத்தின் சார்பாக அறுபட்டவன் யார் அறுக்கப்பட்டவன் யார் என்ற கேள்விக்கு பதில் கூறுமாறு 20 ரூபா அம்மன் ட்ரம் செட் பாம்பாட்டிப்பட்டி அருள் ரூபாய் 20 அன்பு பெற்றுள்ளார்.
10 ரூபா கொடுத்துருப்பாரு. அது இருக்கட்டும். இருந்தாலும் கூட அற்புதமான முறையில் அன்பளிப்பினை வாரி வழங்கி அன்பு ஒன்னார் அவர்களுக்கு நன்றி. நன்றிகளை. ஒரு கேள்விக்கு 10 ரூபா. ஆமா இருக்கட்டும், 10 5 ரூபா தானே ஒரு புத்தகத்தினுடைய விலை. ஆமா, சொல்லி தொலையும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சொல்லும் சொல்லி தொலையும். இருந்தாலும் கூட அப்புறம் அந்த கேட்டு வச்சுக்கலாம். ஆக இருப்பினும் கூட ஆக இந்த இடத்திலே சுந்தரவல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாளே, இவளை தானே வர்ணிக்க வேண்டும், இவளை உயர்ந்த இடத்திலே வைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக ஹலோ, உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி விட்டால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் இளமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மனமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? என் பிள்ளை என்னை பார்த்து எலி செய்யும் போது, என் பிள்ளை என்னை பார்த்து எலி செய்யும் போது, இல்லாதாரில் வாழ்வில் நிம்மதியேது? கடவுள் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவு போல தேய்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, அந்த நிலவு போல தேய்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே. அளவோடும் முறையோடும் உறவாட வேண்டும் ரூபா,
அளவோடும் முறையோடும் உறவாட வேண்டும்.
அளவோடும் முறையோடும் உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. சபாஸ், அற்புதமான. ஏன் பாட்டு பிடிக்கலையா, இல்ல இசை முழக்கம் சரியில்லையா? ஒரு உள்ளே அசையாம இருக்கிற என்ன விவரம்?
ஒரு கைதட்டல் இல்ல, ஒண்ணு இல்லையே. ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்ல நல்லா இல்லைன்னாலும் சொல்லுங்க. ரசிக்கிறது சரி, மெய் மறந்து ரசிக்கிறீங்களா?
நாடகம் பாக்குற மாதிரியே உட்கார்ந்துருக்கீங்களே.
ஆனா இவ்வளவு மெய் மறந்து ரசிக்க கூடாது. அற்புதம் அற்புதம். இருந்தாலும் ஒரு பாடல் நல்லா இருந்தா இந்த இசை முழக்கம் ஒரு பாடல்களுக்கு எப்படியெல்லாம் அந்த ஒளிபெருக்கியும் இசை முழக்கமும் சேர்ந்துதான் இந்த இசையை கொடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுக்கலாமே, அப்படியே அசையலையே. ஆக இருந்தாலும் கூட தண்டல மேல்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் குழிவு நீங்க குவளைக்கள் விழித்து நோக்க தொண்டர் எழுதி காட்டி தென்மொழி மகரையாளி வண்டுகள் எழுது பாடி மருதம் தான் விட்டு இருக்குமோ மாது மாதுக்கு மறுவையர் பெண்ணல்லவா சுந்தர வள்ளியாகப்பட்டவள் ஆளோலும் சோ என்று கூவாமல் கூவி திரைப்புண மனத்தினிலே கருந்தனை சிந்தனை என விதைத்து ஆக வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணத்தாலே விரட்டிக் கொண்டு இருக்கின்றாளே இந்த சுந்தர வள்ளி. இவளை தானே வர்ணிக்க வேண்டும். வர்ணித்தால் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும்? குதிரை படுத்து தூங்காதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இல்ல தூங்குமாயா? தூங்காது. ஆனா நீ தூங்காதுன்னு சொல்லிட்டு நீங்க தூங்கி கிடக்குறீங்களே. சயனத்துல பள்ளி கொண்டு விட்டார் அன்னை. ஆக இருக்கட்டும். ஆக படுத்து தூங்காது, ஆனா படுத்து தூங்கும்னு சொல்லிட்டு எப்படி சான்றாகும்? இது வரலாற்று சான்றிதழ் சான்றாகுமா? இப்ப தூங்கும் போது நின்றுட்டு தான் தூங்கும், தூங்கும் போது நின்றுட்டு தான் தூங்கும். ஆனா நான் படுத்து தூங்கும்னு சொல்லிட்டேன். எப்படி படுத்து தூங்கும் அப்படின்ற பொழுது நின்றுகிட்டே தூங்கும் குதிரை கண்ணாம்பட்ட கீழே படுத்திருக்கும். அப்ப படுத்து தூங்குதா இல்லையா? இதை ஏத்துக்கிற மாதிரி இருக்கே, மறுக்கிறீங்களா? நிக்குது, ஆனா படுத்து தூங்குதுன்னு சொன்னேன். நின்றுகிட்டு இருக்கும் பொழுது இந்த கண்ணு விழித்திருந்தா பட்டை மேல இருக்கும், கண்ணாம்பட்ட கீழே படுத்திருக்கும் தூங்கும். அப்ப படுத்து தூங்குதா இல்லையா குதிரை? எது படுத்து தூங்குது? கண்ணாம்பட்ட படுத்து தூங்குது. அப்ப படுத்து தூங்கக்கூடிய நிலையும் உருவாகி இருக்கின்றது. ஆக இருப்பினும் கூட அறுபட்டவன் யாரு, அறுக்கப்பட்டவன் யாரியா?
கேட்டா இல்ல. அடுத்த கேள்வி.
ஆனா எப்படியோ இனிமே 10 ரூபா தான் வாங்காத. ஆகையினாலே அற்புதம். அறுபட்டவன் யாரு? அறுபட்டவனா தன்னால அறுத்துக்கிறது. தன்னால யாரும் போய் அருவா கொண்டோ கத்தி கொண்டோ அறுக்காமல் அறுபடக்கூடிய நிலை. திருப்பார் கடலை கடைந்தார்கள். மந்திரகிரி மலையை மத்தாக கொண்டு வாசி என்கிற பாம்பை கயிறாக கொண்டு ஆக சந்திரனை தூணாக நிறுத்தி கடைகின்ற பொழுது அப்ப கயிறை கொண்டு தேவர்களும் அசுரர்களும் இழுக்க வலி தாங்க முடியாமல் அறுபட்டவன். அறுபட்டவன் யாரு அப்படின்னா வாசுகி என்கிற பாம்பு. அறுக்கப்பட்டவன் யாரு? மகாபாரத யுத்தம், 18 நாள் யுத்தம். அந்த யுத்தத்திலே ஆக நரபலி கொடுக்கணும். களபலி வேற, நரபலி வேற.
களபலி என்பது வேறு, நரபலி என்பது வேறு. அப்ப 32 லட்சணம் பொருந்திய அரவானை ஆக அறுத்ததுக்கு அப்புறம் தான் யுத்தமே தொடங்கினாங்க. அறுபட்டவன் ஒருவன், அறுக்கப்பட்டவன் ஒருவன். இதுக்கு வேற சான்று இருந்தா நீங்க எதை நினைச்சு கேட்டீங்கன்னு தெரியாது. நீங்க கேட்டதுக்கு சான்று கொடுத்திருக்கேன். ஆகையினாலே அப்ப அறுபட்டவன் ஒருவன், அறுக்கப்பட்டவன் ஒருவனாக இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆக இப்பேற்பட்ட தன்மையிலே ஆக இந்த இடத்துல சுந்தர வள்ளி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்? அவள் எப்படி போட்டி நாளை நாளரை சுதிரை நதியோரத்தில் அமர்ந்து கொண்டல்லவா ஆளோலம் சோ என்று கூவாமல் கூவுகின்றார். ஹலோ நதியோரோ நீயும் ஒரு நாணல் என்று நூலிட என்னிடம் சொல்ல நான் அந்த ஆனந்த ஏன் சொல்ல. பெண்கள் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கிறீங்க. கட்டி கொடுத்த நம்ம அப்பா வீட்டுல இருந்து நம்ம இந்த ஊர் என்ன ஊருப்பா? பாம்பாட்டிப்பட்டியா? பாம்பாட்டிப்பட்டிக்கு வேற ஊர்ல இருந்து பாம்பாட்டி பட்டிக்கு வாக்கப்பட்டு வந்த மருமக்கமாறு இருக்கு இல்ல, உங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்து விட்ட சீர்வரிசை பொருள்ல எல்லா பொருளும் முழங்கப்படும், ஒரு பொருள் மட்டும் முழங்காமலே இருக்கும். யாராவது ஒரு பெண்கள் அப்பா வீட்டுல இருந்து சீர்வரிசை கொண்டு வந்து சொல்லுங்க பார்ப்போம். உன்னை நாடகத்துக்கு போட்டதுக்கு என்ன கேள்வி கேட்கிறியான்னு கேட்கிறீங்களா? கேட்க மாட்டீங்க. ஒவ்வொரு வீட்லயும் உண்டு உண்டு. தன் தாயும் தந்தையும் தான் உள்ள நம்ம கட்டி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வெறும் கையை வீசின கையுமா கட்டி கொடுத்துட மாட்டோம். ஏதோ நம்ம கையில கிடைக்கக்கூடிய சீர்வரிசை பொருளை ஒண்ணு வேணாயா, ஒரு உதாரணம் தர்றேன், எங்க எட்டி பிடிங்க பார்ப்போம். உதாரணம் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பிடிக்கிறது. ஒண்ணு இல்ல, கண்ணாடியத்தான் பார்த்த உடனே புழங்கிட்டோம்னு அர்த்தம். நம்ம முகம் தெரிஞ்சிருந்தாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம் தானே. கண்ணாடிங்கிறாரு. நல்ல வேளை நீங்களாவது கண்ணாடி. நீ நேற்று ஒருத்தர் பாத்ரூம்னாரு, அந்த கொடுமையை எங்க போய் சொல்றதுனே தெரியல. ஆமா, நல்ல வேளை கண்ணாடிக்காவது வந்துட்டே நீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். ஆக இருப்பினும் கூட ஒரு உதாரணம் கொடுக்கிறேன், அந்த உதாரணத்தை வச்சு கண்டுபிடிங்க. இப்ப அப்பா வீட்டுல இருந்து சீர்வரிசை பொருள் ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க. ஒரு பீரோல கொடுத்தாங்கன்னா அந்த பீரோல கொண்டு போய் வாழக்கூடிய கணவர் வீட்டுல நீங்க வைப்பீங்க. அந்த பீரோல தினசரி மூடணும், திறக்கணும். ஏன் மூடுவீங்க, ஏன் திறப்பீங்க? ஒண்ணு நகை நட்டுகளை வைக்கணும், இல்ல பணங்காசு வைக்கணும். இப்ப அது ரெண்டுமே இல்லாம சேலை துணி மணி கூட அதுக்கெல்லாம் கிடக்கு. இப்ப மொத்தம் இந்த மூணு விஷயத்துக்காவது நீங்க திறந்து மூடிட்டனாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம். அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வரக்கூடிய சீர்வரிசை பொருளை திறந்து மூடிட்டாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம்.
ஒரு பணியார சட்டி கொடுக்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு பணியாரத்தை ஊத்தி பார்த்துருவீங்க, புழங்கிட்டேன்னு அர்த்தம். ஒரு தோசைக்கல் கொடுத்தா தோசையை ஒரு நாளைக்கு சுட்டு கவுத்துட்டனாலே புழங்கிட்டேன்னு அர்த்தம். உப்பு சாறு கொடுத்தா கூட உப்பு எடுத்து மீண்டும் புதுப்பிச்சா அது புழங்கிட்டோம்னு அர்த்தம். அரிகரண்டி அரிச்சு கழுவிட்டாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம். சாப்பிட தட்டு கொடுத்தா சாப்பிட்டு கழுவிட்டாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம். படுக்க பாய் கொடுத்தா படுத்து சுருட்டிட்டாலே புழங்கிட்டோம்னு அர்த்தம். இப்படி அப்பா வீட்டில இருந்து தன் மகனுக்காக தாயும் தந்தையும் சீர்வரிசையா கொடுத்து வர்றாங்க பாருங்க. சீர்வரிசை பொருள் நகை அல்ல, சேலை அல்ல, பணங்காசு அல்ல, இருசக்கர வாகனம் அல்ல. அதை தவிர்த்து பண்டம் பாத்திரம் தேனா ஒன்று மட்டும் புழங்காமலே இருக்கும். ஒவ்வொரு வீட்லயும் உண்டு. ஆகையினாலே சற்று யோசிக்க பார்ப்போம். ஆகையினாலே.